ஒரு 1000 வருஷம் பழமையான கோயில்னு சொல்லும்போது எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகம் வர்றது தஞ்சை பெரிய கோயில் தான். அதே அளவுக்கு இங்கே பல பேருக்கு தெரியாம எத்தனையோ சிவத்தலங்கள் நம்ம வரலாறோட சேர்ந்து காணாம போயிட்டு இருக்கு. அந்த வரிசையில தான் இதுவும். இங்கிருந்து போகும்போது அரசாங்கத்தால் வைக்கப்பட்ட vijayacholiswaram பெயர் பலகை மலையை நோக்கி நமக்கு வழிகாட்டுது. அதுல இருந்து அப்படியே மேலே ஏறி போனா மேலே அவ்வளவு அழகா இன்னும் ஒரு சிவன் கோயில் கம்பீரமா நின்று நம்மளை ஒரு நிமிஷம் மெய்சிலிர்க்க வைக்குது. ஒரு பெரிய மலையை குடைஞ்சி 2 குடவரை கோயில்களை அமைச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு பலீனீஸ்வரம், இரண்டாவது பதினெண் பூமி விண்ணகரம். இந்த கோயில் தான் இருக்கிற எல்லா கோயிலை விடவும் ரொம்ப பழமையானதுன்னு சொல்றாங்க. இங்குள்ள கல்வெட்டுகள் 9ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னனாகிய 3ஆம் நந்திவர்மனின் மகன் ஆட்சி காலத்தில் குகை தோண்டி எடுக்கப்பட்டு இந்த கோயில் கட்டப்பட்டதாக கூறுகின்றன. வெறும் ஆவுடையோட மூலவர் சிலை இல்லாம கருவறை காணப்படுது. 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முதலாம் குலோத்துங்க சோழன் கல்வெட்டு இந்த பகுதி தெலுங்குல காலபுரமாகவும், 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சுந்தரபாண்டியனோட கல்வெட்டு பதினெண் விண்ணகர பூமின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிற அந்த 12 விஷ்ணு சிலையினாலதான் விண்ணகரம் பெயர் வந்ததா சொல்றாங்க. மழை காலங்களில் ஏற்படக்கூடிய வெள்ளத்தை சமாளிக்க இப்ப என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த காலத்திலேயே சிறந்த கால்வாய் அமைப்பை செயல்படுத்தி வச்சிருக்காங்க. நீங்க பார்க்கக்கூடிய குழி போன்ற கல்லுல தான் இலைச்செடிகளை இடிச்சு அந்த சாறுகளை சித்தனவாசல் ஓவியம் போல வண்ணம் தீட்டியிருக்காங்க. இங்கு உள்ள கருவறை ஒருவர் பின் ஒருவர் வரிசையாக போகுமாறு அப்பயே அதை உணர்த்தி கட்டியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு கலையிலையுமே ஒவ்வொரு விஷயத்தை உணர்த்துற மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. மலை ஏறும்போது இடையில சுனை நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குடவரை சிவன் கோயில் நம்ம சந்திப்போம். அதிகபட்சமாக மலையாள 15 அடி ஆழத்துல மூழ்கி இருக்கக்கூடிய சிவன் கோடை காலங்களில் தான் மக்களுக்கு காட்சியளிக்கிறார். இங்க வரக்கூடிய பல பேருக்கு இந்த கோயில் தான் இருக்கிற இடத்தையே காட்டிக்கிறது இல்லை. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா 19ஆம் நூற்றாண்டுல தான் இந்த கோயில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ராமச்சந்திர தொண்டைமான் மற்றும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய குருவாகிய சிவராம் சுவாமிகள் சுனை நீரை அகற்றி 19ஆம் நூற்றாண்டில் வழிபட்டு போனதற்கான சான்று இங்குள்ள கல்வெட்டின் மூலம் தெரிய வருகிறது.
கீழே அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து 15 அடி கீழே உள்ளே போனீங்கன்னா கரெக்டாக வந்து சென்டர் பாயிண்டில் வந்து அந்த சிவபெருமான் வந்து காட்சியளிக்கிறார் அவர். இது எப்போ வந்து ரிமூவ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சித்திரை மாதத்தில் வந்து ரிமூவ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க.
நம்முடைய முன்னோர்கள் பார்த்து பார்த்து வச்ச சிலைகள் எல்லாம் இப்போ இந்த இடத்துல இல்லைங்கிறத நினைச்சா ரொம்ப வேதனையாக தான் இருக்கு. வழக்கம் போல இந்த கோவிலும் நம்ம முன்னோர்களை நினைச்சா கண்ணீரை தான் சிந்த வைக்குது.